எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டத்தில் சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை வச்சு நிறைய குற்றவாளிகள் தப்பிச்சிடுறாங்க. 2017ல் போரூரில் தஷ்வந்துங்கிற பையன் 7 வயது சிறுமியை கொன்று எரிச்சிட்டான். இந்த வழக்கு வந்து எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு. அந்த பையனுக்கு கீழ் நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அவன் உயர் நீதிமன்றத்துக்கு போகிறான். அங்கேயும் அதை உறுதிப்படுத்துகிறாங்க, தூக்கு தண்டனை உறுதிப்படுத்துகிறாங்க. இப்போ அவன் உச்ச நீதிமன்றம் போயிருக்கான். அங்கே வந்து போதிய ஆதாரம் இல்லை, இவனுடைய கொலை வழக்கில் போதிய ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை விடுதலையே பண்ணிட்டாங்க. போரூரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த சம்பவம் நடக்குது. 2017ல் பிப்ரவரி மாதத்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு. போரூரில் இருக்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் செகண்ட் ஃப்ளோரில் இந்த தஷ்வந்த்ன்ற பையன் இருக்கான். அவங்க அப்பா அம்மா கூட இருக்காங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அந்த 7 வயது சிறுமி இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா, இந்த பொண்ணு வந்து ஒரு நாள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கா. சம்பவம் நடக்கிற அன்னைக்கு வெளியில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகும்போது உடனே தானே வந்துட போகிறோன்னுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நாங்கள் போயிட்டு உடனே வந்துடுறோம், இங்கேயே விளையாடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு போயிட்டு 6 மணிக்கு கடைக்கு போகிறாங்க. 7 மணிக்கு வராங்க. 7 மணிக்கு வந்து பார்த்தா அந்த பொண்ணை காணோம். காணோம் என்ன உடனே தேடுறாங்க. அந்த பொண்ணு கூட விளையாடின பசங்க வீட்டுக்கெல்லாம் போய் கேட்குறாங்க. எல்லாருமே எனக்கு தெரியாது, நாங்கள் அப்போவே வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தேடும்போது இந்த தஷ்வந்துங்கிற பையனும் இவங்க கூட தேடுறான். அவங்க 10 மணி வரைக்கும் தேடுறாங்க. அந்த சிறுமியோட அப்பா அம்மா, அந்த தஷ்வந்த், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே 10 மணி வரைக்கும் அந்த குழந்தைய தேடுறாங்க. கிடைக்கலன்னு தெரிஞ்ச பிறகு 10 மணிக்கு மேலே அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த தஷ்வந்தும் கூட அவங்க அப்பா அம்மா கூட, இந்த சிறுமியோட அப்பா அம்மா கூட போகிறான் ஸ்டேஷனுக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சிட்டோம்னா 2 நாள் கழிச்சு தான் இந்த தஷ்வந்த் தான் இந்த கொலையை பண்ணான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அவன் ஒரு பேக்கில் நைட்டு நடு ராத்திரியில் பேக் எடுத்துக்கிட்டு எங்கேயோ போகிறத பார்க்குறாங்க. சிசிடிவி கேமராவில் பார்த்துருக்காங்க. அதை வச்சு அவனை கேட்கும்போது அவன் முன்னுக்கு பின் முரடாக பேசுகிறத வச்சு அவன் தான் பண்ணான்னு சொல்லிட்டு அவனை வந்து கேட்கும்போது விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது அவன் ஒத்துக்கிறான். ஆமாம், நான் தான் அந்த பொண்ணு விளையாடிக்கிட்டு இருந்தது, நாயை காட்டி நான் கூட்டிகிட்டு வந்தேன், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், எங்கள் அப்பா அம்மாலாம் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, அப்போ தான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்ட்டு அந்த பையன் ஒத்துக்கிறான். போலீஸ் விசாரணையில் அவன் எல்லா உண்மையும் ஒத்துக்கிறான். ஆமாம், அந்த பொண்ணு விளையாடிக்கிட்டு இருந்தா, எல்லாரும் போயிட்டாங்க, அப்போ இந்த பொண்ணு தனியாக நின்றுக்கிட்டு இருந்தா, நான் தான் நாயை காட்டி அவளை வர சொன்னேன். வர சொல்லிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணும்போது அவ அந்த பொண்ணு வந்து கத்துச்சு. அப்போ வந்து வெளியிலேருந்து யாராவது வந்துட போகிறாங்கன்றதுக்காக அந்த பொண்ணோட வாயை நான் மூடினேன், அந்த இதில் அந்த பொண்ணு செத்துடுச்சு அப்படின்னு சொன்னான். அப்புறம் எங்கே அந்த பொண்ணுன்னு கேட்கும்போது ஒரு பிரிட்ஜு கீழே கூட்டும் போய் காட்டுறான். அந்த சிறுமி அங்கே தான் போட்டு வச்சு எரிச்சிருக்கான். பாதி எரிஞ்ச நிலையில இருந்தது அந்த சிறுமியோட உடல், பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கான். இதெல்லாம் அவனே தன்னோட வாயால் வாக்குமூலம் கொடுத்தது தான்.
அப்புறம் அவனை கைது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பரில் அவன் ஜாமீனில் வெளியில் வரான். அவங்க அப்பா அம்மா அவனை ஜாமீன் எடுத்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அங்கே அசிங்கமாயிடுச்சு இந்த பையனால் அப்படின்ட்டு அவங்க காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே தான் இந்த பையன் இருக்கான். இவனுக்கு வந்து நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்கிறதுனால அவங்க அம்மா கிட்ட அடிக்கடிக்கு காசு கேட்டுக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா காசு கொடுக்க மறுத்ததால் அவங்கள வந்து பயங்கரமான ஆயுதத்தில் தாக்கியிருக்கான். தாக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க. அப்போது அவங்களுடைய நகை பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து தலைமறைவாயிட்டான். அப்போ அவங்க அப்பா தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என் பையன் வந்து என் மனைவியை கொன்னுட்டான் அப்படின்னு அவங்க அப்பா தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பையனை தேடுறாங்க. அவன் பாம்பேயில் இருக்கான். பாம்பேலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தவுடனே அப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுது. இந்த மாதிரி ஒரு கொலைக்காரனை வந்து எதுக்காக ஜாமீனில் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பெருசாக பிரச்சனையாயிடுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிறுமி வழக்கை வந்து விரைவுபடுத்துகிறாங்க. சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து முடிக்க பார்க்குறாங்க. அப்போ வந்து சீக்கிரமாக அந்த கேஸை நடத்துகிறாங்க. அப்போ தான் வந்து அவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனை ப்ளஸ் மரண தண்டனை கொடுக்குறாங்க. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போகிறாரு. அங்கேயும் இவனை வந்து இந்த தண்டனையை உறுதிப்படுத்துகிறாங்க. அவன் பண்ணியிருக்கான், உண்மைதான், அவங்க கொடுத்த தண்டனை கரெக்டான தண்டனை தான் அப்படின்ட்டு அங்கேயும் சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மாவுடைய கொலை வழக்கில் அவனை விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பாவே வந்து ஃபர்ஸ்ட் இவன் தான் கொன்னான்னு சொன்னவர் பிறசாட்சியாக மாறிடுறாரு. எனக்கு தெரியாது, போலீஸ்கிட்ட சொன்னதை மாதிரி சொல்லாமல் கோர்ட்டில் வேற மாதிரி சொன்னதுனால இந்த வழக்கில் போதிய சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கொன்ன வழக்கில் அவனை விட்டுடுறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் இவனோட தண்டனையை உறுதிப்படுத்துகிறாங்க. அந்த சிறுமி வழக்கில் இவன் கொலை பண்ணியிருக்கான், அதனால் இவனுக்கு தூக்கு தண்டனை தான் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் தஷ்வந்துக்கு தூக்கு தண்டனை உறுதி செஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து உச்சநீதிமன்றம் போகிறாரு. அங்கே இந்த வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் தீர்ப்பு நேற்று முன்தினம் தான் வந்தது. அந்த வழக்கில் தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தஷ்வந்த் தான் இந்த சிறுமியை கொலை பண்ணாங்கிறதுக்கான போதிய ஆதாரம் இல்லை, நேரடி சாட்சி இல்லை, அதனால் இவனை வந்து விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செஞ்சுட்டாங்க. நேரடி சாட்சி எந்த வழக்கிலுமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப குறைவு தான் நேரடி சாட்சி இருக்கிறது. யாருமே நேரடியாக சாட்சி வச்சுன்னு தவறு செய்ய மாட்டாங்க. அப்படியே நேரடியாக சாட்சி இருந்தாலும் வந்து சொல்கிறதுக்கு சில பேர் பயப்படுவாங்க. ஆனால் போலீஸ் தான் வந்து இதோட ஆதாரத்தை வந்து அவங்க தடயத்தை சேகரித்து கொடுத்துருக்கணும். அவங்க தடயத்தை சேகரிச்சிருக்கணும். என்னென்ன இருக்கோ அவன் கொலை பண்ணும்போது என்னென்ன கண்டுபிடிச்சாங்களோ அதெல்லாம் பத்திரப்படுத்தி கோர்ட்டில் ஒப்படைச்சிருக்கணும். அவங்க தான் இதை செய்ய தவறிட்டதாக கோர்ட்டில் சொல்கிறாங்க. அதனால் இந்த பையனை விடுதலை பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த பையன்தான் கொலை பண்ணான் அப்படின்னு. ஒரு கொலை மட்டும் இல்லை, அவங்க அம்மாவையும் அவன் கொலை பண்ணியிருக்கான். இருந்தாலும் போதிய சாட்சி இல்லாதனால இன்னைக்கு விடுதலை பண்ணிட்டாங்க. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இதுதான் போல இருக்கு.
தஷ்வந்த் வந்து விடுதலை ஆனது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைய வந்து இவன் கொன்று இருக்கான், அது எல்லாருக்குமே தெரியும். அவனே அவனோட வாயால் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அப்படி இருந்தும் இப்போ வந்து அவன் விடுதலை ஆயிட்டான். அதை கேட்கும்போது நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அதுக்காக தான் சில சில போலீஸ்காரங்கெல்லாம் அவன் தான் பண்ணான்னு தெரிஞ்சுதுன்னா என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. ஏன்னா கோர்ட்டுக்கு போனால் எப்படியாவது எந்த ஓட்டையாவது வச்சு இவங்க வெளியில் வந்துருவானுங்க, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சில நல்ல போலீஸ்காரங்கெல்லாம் என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அது ஒரு விதத்தில் நல்லது தான் தோணுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.